தமிழக அமைச்சரவை மாற்றத்துல பொன்முடியின் மாற்றம் எல்லாரையும் அதிர்ச்சியில ஆழ்த்தியிருக்கு. கட்சியோட சீனியர் தலைவர் வேற அவருக்கு எப்படி வனத்துறையை கொடுத்தாங்கன்னு எல்லாரும் முணுமுணுத்துட்டு இருக்கும்போது அதுக்கான காரணம் இப்போ வெளியாகிருக்கு. அமைச்சர் பொன்முடிக்கு வனத்துறை ஒதுக்கப்பட்டது முதல்வரோட முடிவு இல்ல, அதை ponmudi தானா தான் கேட்டு வாங்கிட்டாருன்னு சொல்றாங்க. கடந்த டிசம்பர் மாசம் சொத்து குவிப்பு கேஸ்ல அரெஸ்ட் ஆகி ஜெயிலுக்கு போய் அமைச்சரவையிலிருந்து நீக்கப்பட்டது பொன்முடியை ரொம்ப கஷ்டப்படுத்திடுச்சான். அதுலயும் குறிப்பா அதே கேஸ்ல அவர் ஒய்ஃபும் அரெஸ்ட் பண்ணப்பட்டது தான் அவருக்கு ஓவர் டிப்ரெஷன் ஆகிருக்கு. அமைச்சர் ponmudi தனக்கு உயர்கல்வித்துறை வேணாம், வேற ஏதாவது துறையை கொடுங்கன்னு சொல்லி கேட்டிருக்காராம். ஆனா அப்போ தலைமை கிட்ட இருந்து எந்த பதிலும் வரலையா. சொத்து குவிப்பு விவகாரத்துக்கு பிறகு மத்திய அரசு ஆளுநரோட நேரடி கண்காணிப்புல இருக்கிற எந்த துறையும் தனக்கு வேண்டாம்னு முடிவெடுத்த ponmudi இப்போதைக்கு பிரச்சனைகள்ல இருந்து கொஞ்சம் ஒதுங்கி இருக்கலாம்னு நினைக்கிறதா திமுக வட்டாரங்கள்ல பேசிக்கிறாங்க. அதனால தான் இந்த மாற்றம் நடந்திருக்குன்னு, இது போக நிர்வாக ரீதியிலும் சில சிக்கல் ஏற்பட்டதாகவும் அதை தீர்க்க முடியாம ponmudi தவிச்சதுமே இந்த மாற்றத்துக்கான காரணம்னு சொல்லப்படுது.